அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறுல அலகு 8 காலங்கள்தோறும் இந்திய பெண்களின் நிலை, இதில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1 பாருங்க, டேஸ் சமூகமானது தனக்குள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் மாற்றங்களை உட்கிரகித்தும் வெளிப்படுத்தியும் நீக்கியும் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. விடை மனித. 2, இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். 3, சதி எனும் நடைமுறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு 1829. VM Malabari என்பவர் ஒரு பத்திரிகையாளர். பின் வருவனவற்றில் எவை எது சீர்திருத்த இயக்கங்கள்? விடை மேற்கண்ட அனைத்தும். அடுத்து பெதுன் பள்ளி டேஸில் JED Bethune என்பவரால் நிறுவப்பட்டது. விடை 1849. 1882ஆம் ஆண்டில் சிறுமிகளுக்கான ஆரம்ப பள்ளிகளை தொடங்க எந்த ஆணையம் பரிந்துரைத்தது? விடை ஹண்டர். சாரதா குழந்தை திருமண மசோதாவானது சிறுமிகளுக்கான குறைந்தபட்ச திருமண வயதை 12 என நிர்ணயித்தது. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. பெண் சிறார் சங்கம் 1819இல் கிறித்துவ சமய பரப்பு குழுக்களால் அமைக்கப்பட்டது. சிவகங்கையைச் சேர்ந்த வேலு நாச்சியார் என்பவர் பிரிட்டிஷாரை எதிர்த்து வீரமாக போராடினார். இந்திய ஊழியர் சங்கத்தை நிறுவியவர் கோபாலகிருஷ்ண கோகலே. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதிகளில் ஒருவர் ஈவேரா பெரியார் ஆவார். கந்துகூரி வீரேசலிங்கம் வெளியிட்ட பத்திரிகையின் பெயர் விவேகவர்தினி ஆகும். அடுத்து பொறுத்துக. பிரம்ம ஞான சபை விடை அன்னி பெசன்ட். சாரதா சதன் பண்டித ரமாபாய். வுட்ஸ் கல்வி அறிக்கை 1854. நிக்கோலோ கோண்டி இத்தாலிய பயணி. வரதட்சணை சமூக தீமை. இது அதற்கான விடை. அடுத்து சரியா தவறா என குறிப்பிடுக. ரிக் வேத காலத்தில் பெண்கள் கௌரவிக்கப்பட்டனர். விடை சரி. தேவதாசி முறை ஒரு சமூக தீமை. விடை சரி. இந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடி ராஜா ராம்மோகன் ராய். விடை சரி. அடுத்து பெண்களுக்கான 23% இடஒதுக்கீடு என்பது பெண்களின் சமூக அரசியல் நிலையை மேம்படுத்துவதை குறிக்கிறது. விடை தவறு. 1930ஆம் ஆண்டு சாரதா சட்டம் சிறுவர்கள் மற்றும் சிறுமிகளுக்கான திருமண வயதை உயர்த்தியது. விடை சரி. அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்யவும். சரியான இணையை கண்டுபிடி. மகளிர் பல்கலைக்கழகம் பேராசிரியர் DK Karwa. இதான் சரியான இணை. அடுத்து மாறுபட்ட ஒன்றினை கண்டுபிடினா இதில் மாறுபட்டது விதவை மறுமணம். அடுத்து பின்வரும் கூற்றுக்களை கவனிக்கவும் இருக்குது. இங்கே நம்மளுக்கு 2 கூற்றுக்கள் கொடுத்துருக்காங்க. அந்த 2 கூற்றுக்கள் கொடுத்துருக்காங்க. மேலே கொடுக்கப்பட்ட எந்த வாக்கியங்கள் சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை 1 மற்றும் 2, இரண்டுமே சரியான வாக்கியங்கள் தான். அடுத்து இங்கே கூற்று காரணம் கொடுத்துருக்காங்கம்மா. இதிலிருந்து எதுக்கு விடை கேட்டிருக்காங்க. கூற்று சரியானது, காரணம் கூற்றை விளக்குகிறது. அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. முதல் கேள்வி பாருங்க, பெண்களின் முன்னேற்றத்திற்காக போராடிய முக்கிய தலைவர்களின் பெயரினை குறிப்பிடுக. இதற்கான விடை பக்க எண் 88 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, ராஜா ராம்மோகன் ராய், தயானந்த சரஸ்வதி, கேசவ சந்திரசென், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், பண்டித ரமாபாய், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், ஜோதிராவ் பூலே, பெரியார் ஈவேரா, டாக்டர் தர்மாபால். ஓகேவா, இதை அப்படியே எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, சமூக தீமைகளில் சிலவற்றை பட்டியலிடுகன்னு இருக்கு. இதற்கான விடை பக்க எண் 90, 91 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, சமூக தீமைகள் என்னென்ன அப்படின்னா பெண் சிசு கொலை. அடுத்து என்ன எழுதுறீங்கன்னா பெண் சிசு கருக்கொலை. அடுத்த பாயிண்ட்டு குழந்தை திருமணம். அடுத்து சதி. அடுத்து ஐந்தாவது இங்கே இருக்கு பாருங்க, தேவதாசி முறை. இது வரலும் இந்த ஒவ்வொரு பாயிண்ட் மட்டும் எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. மூன்றாவது கேள்வி, இடைக்கால இந்தியாவில் குறிப்பிடத்தக்க பெண்கள் யாவர்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பக்கம் எண் 89 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, ரசியா சுல்தானா, ராணி துர்காவதி, சாந்த் பீபி, நூர்ஜஹான், ஜஹனாரா, ஜீஜாபாய் மற்றும் மீராபாய். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட முக்கியமான பெண்களை குறிப்பிடுகன்னு இருக்கு. இதற்கான விடை பக்கம் எண் 94 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, முதல் பாயிண்ட் வேலு நாச்சியார் எழுதிக்கிங்க. ஓகேவா, வேலு நாச்சியார். அடுத்து இங்கே இருக்கு பாருங்க, ஹஸ்ரத் மகால், ஜான்சியின் ராணி லட்சுமி பாய். ஓகேவா, இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து சதி பற்றி ஒரு குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் 91 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, இந்திய சமூகத்தில் நிலவிய மற்றொரு சமூக தீமை சதியாகும். குறிப்பாக ராஜபுத்திரர்களிடையே இப்பழக்கம் காணப்பட்டது. ஆரம்ப காலத்தில் தாமாகவே முன்வந்து செய்து கொண்டனர். ஆனால் பின்னர் உறவினர்களின் வற்புறுத்தலால் சிதையில் அமர்ந்தனர். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, விரிவான விடையில சுதந்திர போராட்டத்தில் பெண்களின் பங்கினை கண்டறியவும். இதற்கான விடை பக்க எண் 94 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, விடுதலை இயக்கத்தில் பெண்கள் இருக்கும், அது கீழே அப்படியே எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கான விடை, தொடக்க கால காலனி எதிர்ப்பு போராட்டத்தில் பெண்கள் பல்வேறு வகையில் முக்கிய பங்காற்றினர். இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக காப்பி பண்ணிக்கிங்க. இது வேகம் வரல எழுதிட்டு இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்கு பாருங்க, ஹஸ்ரத் மஹால் இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே கீழே சேர்த்தது இது வரல எழுதிக்கிங்க. முதல் கேள்வி வரிநாமத்தை சேர்த்தது, இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்விக்கான விடை வந்து சமூக தீமைகளை ஒழிப்பதில் சமூக சீர்திருத்தவாதிகளின் பங்களிப்பை விளக்குக. இதற்கான விடை பக்கம் எண் 92, 93 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த இடத்துல ராஜாராம் மோகன் ராய்னு முதல்ல தலைப்பு போட்டுக்குங்க. ராஜாராம் மோகன் ராய்னு எழுதிட்டு இந்தியாவிலிருந்து இங்கே மிக முக்கியமானவர் ராஜாராம் மோகன் ராய் அவர். இது வரல இந்த 5 6 வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து இதோட தொடர்ச்சி அது கீழவே இங்கே ஒரு 5 வரிகள் இருக்குது, ஒரு 6 வரிகள் இருக்குது. 1829 இதில் ஆரம்பித்து கூறப்படுகிறார் வரல எழுதிக்கிங்க. மார்க் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. அடுத்து ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தலைப்பு போட்டுட்டு இங்கே மேற்கொண்டார் வரல எழுதிக்கணும். தொடர்ச்சியாக இந்த 5 வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து கந்துகூரி வீரேசலிங்கம்னு போட்டுட்டு முதல் 3 வரிகள் எழுதிட்டு கந்துகூரி வீரேசலிங்கம் வந்து ஆவார் வரல எழுதிக்கிங்க. அடுத்து விதவை மறுமணம்ல இருந்து குறிக்கோளாக கொண்டார், இது வரலும் நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து எம்ஜி ரானடே மற்றும் பிஎம் மலபாரி தலைப்பு போட்டு எதிர்த்தார், எம்ஜி ரானடேலேருந்து எதிர்த்தார் வரலும் இந்த 2 பாயிண்ட்ஸாக எழுதி இதுவரை நடத்தினார் வரல இந்த முதல் 3 வரிகள் எழுதிட்டு அடுத்து இங்கே 3 வரிகள் எழுதிங்க, விதவை மறுமணம்லேருந்து எதிர்த்தார் வரலும். ஓகேவா? அடுத்து கோபாலகிருஷ்ண கோகலேன்னு தலைப்பு போட்டுட்டு இந்த 4 வரிகளையும் 5 வரிகள் இருக்குது. கோபாலகிருஷ்ண கோகலேன்னு தொடங்கினார், இதை அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்து இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்கு பாருங்கள், பெண் கல்வியின் பரவலானது இதிலிருந்து ஆரம்பித்து வழிவகுத்தது வரணும். அடுத்து பெரியார் ஈவேரா இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே 5 வரிகள் எழுதிக்கலாம். அடுத்து பெண் சீர்திருத்தவாதின்னு தலைப்பு போட்டுட்டு இங்கே அவங்களோட பேர்லாம் ஒன் பை ஒன்னாக எழுதிக்கங்க. பண்டித ராமாபாய், ருக்மாபாய் மற்றும் தாராபாய் ஷிண்டே, இந்த பேர் ஃபுல்லாக எழுதிக்கிங்க. அடுத்து இங்கே டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார் இந்த பேர் எழுதிக்கிங்க. அடுத்து டாக்டர் எஸ் தர்மாம்பாள், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், பெண் சீர்திருத்தவாதிகள்னு போட்டு இவங்க பேரெல்லாம் முதல்ல எழுதிட்டு அதுக்கீழே ஒரு 2 பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. தங்கள் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக பெண் சீர்திருத்தவாதிகளும் பெரும்பங்காற்றியுள்ளனர் எழுதிட்டு இங்கே ஒரு 4 வரிகள் இருக்குது. தங்களின் நலன்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தங்களுக்கானதொரு சங்கம் நிறுவப்படுவதன் அவசியத்தை புகழ்பெற்ற பெண்கள் உணர்ந்தனர். இதுவரை எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது, சீர்திருத்த இயக்கத்தின் தாக்கம் குறித்து விரிவாக விடையளிக்கவும் இருக்குது. இதற்கான விடை பக்கம் 94ல் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், சீர்திருத்த இயக்கத்தின் தாக்கம் தலை போட்டு கீழே இருக்கக்கூடிய இந்த 5 பாயிண்ட்ஸை எழுதிக்கிங்க. பெண்களிலிருந்து அனுமதிக்கப்பட்டனர். ஓகேவா? இதிலேருந்து இப்படி ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக எழுதிக்கிங்க. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.